நம்மோடு இந்த அமர்விலே திமுகவினுடைய செய்தி தொடர்பு செயலாளர் முன்னாள் துணைவேந்தர் சபாபதி மோகன் இணைந்திருக்கிறார். அதே போல் அரசியல் விமர்சகர்கள் திரு ராமசுப்ரமணியம், திரு கலை இணைந்திருக்கிறார்கள். பாஜகவிலிருந்து திரு டால்பின் ஸ்ரீதர் இணைந்திருக்கிறார். விசிகவிலிருந்து திரு வன்னியரசு இணைந்திருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். நான் திரு சபாபதி மோகன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். மீண்டும் நிறைய கருத்து கணிப்புகள் வருகின்ற பொழுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். 2 கருத்து கணிப்புகளே இந்தியா கூட்டணிக்கான பெரும்பான்மை சொல்லியிருக்கிறார்கள். 2-3 கருத்து கணிப்புகளிலே பாஜக கூட்டணி பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கணித்திருக்கிறார்கள். தங்கள் பார்வை?
அது கருத்து கணிப்பு என்பது ஒரு சிஸ்டம். அதை முழுவதுமாக புறக்கணிப்பதற்கு நான் விரும்பவில்லை. முழுமையாக ஏற்க முடியுமா என்பதும் தெரியாது. ஆனாலும் இன்றைய சூழ்நிலையில் அதை ஏற்றுக்கொண்டு பேசுகிற நிலையில் உங்கள் முன்னாலே இருக்கிறேன் நான். நீங்க ரொம்ப அழகா தேர்தல் யுத்தம்னு கொடுத்துருக்கீங்க. பெரும்பாலும் தொலைக்காட்சிகள் எல்லாம் தேர்தல் திருவிழா, ஜனநாயக பெருவிழா அப்படின்னு தான் போடுவாங்க. ஆனா நீங்க யுத்தம்னு சொல்லியிருக்கீங்க, எலக்டோரல் பேட்டில். கரெக்டு தான். ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்கு, சமூக நீதியை காப்பாற்றுவதற்கு, மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுவதற்கு நடைபெற்ற யுத்தம், நடைபெற்று கொண்டிருக்கிற யுத்தம். யுத்தத்தின் முடிவு 4ஆம் தேதி தெரியும். இப்ப கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் பார்த்தால் கிட்டத்தட்ட மாண்பமை பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு மீண்டும் வரும் என்கிற சூழ்நிலை பெரும்பான்மையாக ஒரு 5 கருத்து கணிப்புகளில் 350 இடங்களுக்கு மேல் வரும் என்று தெரிகிறது. எதிர்பார்த்த அளவிற்கு இந்தியா கூட்டணி வர முடியவில்லை என்பது கருத்து கணிப்பில் வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நற்சான்றினை மக்கள் வழங்கி கிட்டத்தட்ட 1-2 தொகுதிகள் வராது என்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதுவும் தேர்தல் முடிவு தான் நமக்கு தெரியும். ஏன்னா அது 1% 2%ங்கிறப்ப அது எப்படின்னு தெரியாது. இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் 360, 370, 380 எல்லாம் அவங்க சொல்றப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம 39, 36, 38 என்று சொல்லக்கூடிய இந்த வெற்றி என்பது மாண்பமை முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. அதையும் தாண்டி காலை மாலை மதியம் என்று ஒரு நாளைக்கு 10 நிகழ்ச்சிகளிலே பேசிய மாண்பமை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்பதை நான் தொடக்கத்தில் பதிவு செய்கிறேன். அடுத்து நீங்க என்ன கேள்வி கேட்கிறீங்களோ அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன்.
இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய கூட்டமும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஒருவேளை யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலை வந்தால் கூட பாஜக ஆதரவை கேட்டாலும் நாங்கள் நிச்சயமாக கொடுக்க மாட்டோம் என்று திரு டிஆர் பாலு தெரிவித்திருக்கிறார். இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்திலே நம்பிக்கையோடு தலைவர்கள் இன்றைக்கு கூடினார்கள். அடுத்து யார் பிரதமர், பொது செயல் திட்டம் இல்லது அமைச்சரவை குறித்தெல்லாம் பேசப்படலாம் என்கிற நிலையில்தான் இன்றைக்கு வாக்குப்பதிவு நிறைவு பெறுவதற்கு முன்பாக ஒரு கூட்டத்தை, ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அப்படி நம்பிக்கையோடு கூடிய தலைவர்களுக்கு இந்த கருத்து கணிப்புகள் நம்பிக்கையை இன்னும் ஒரு நம்பிக்கையை குலைப்பதாக இருக்கிறதா, இல்லை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறதா?
அது இன்னமும் நம்பிக்கை இருக்கிறது. 4ஆம் தேதி முடிவுகள் வருகின்ற வரை நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும். இப்ப பிஜேபி சார்பில் கூட என்ன செய்வாங்க, 2 3ன்னு சொல்றாங்க, நாங்க 15 சீட்டு ஜெயிப்போம், தமிழ்நாட்டில் வந்து 18 சீட்டு 20 சீட்டு ஜெயிப்போம் பிஜேபி கூட்டணின்னு சொல்ற அந்த நம்பிக்கை எப்படி இருக்கிறதோ அதுபோல எங்களுக்கும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து இருக்கும். அந்த அடிப்படையில் தான் கழகத்தின் பொருளாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் அதுக்கு தான் சொன்னேன், நானே இந்த முடிவுகள் அடிப்படையில் நாம் பேசுகிற பொழுது நாம் எதிர்பார்த்த வெற்றியினை அடைய முடியவில்லையோ என்ற வருத்தம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மாண்பமை TR Balu அவர்களுடைய அந்த நம்பிக்கையும் அங்கே இடம்பெறுகிறது.
சரி, நம்பிக்கை சார் தொடருங்க தொடருங்க, முடிங்க.
இதனால சொல்லு, அது என்ன நம்பிக்கை, மனிதனுக்கு வாழ்க்கையில நம்பிக்கை தானே, நம்பிக்கையோடு தானே நம்ம பயணிக்கிறோம். யுத்தம்னு சொல்லிட்டீங்க, அதனால யுத்தத்துல நீங்க பழைய மகாபாரதம் அதுல காட்டுவாங்க பாருங்க, அப்படி இது மோதும் அது மோதும் இது மோதும், கடைசி ஒரு ஆயுதத்துல கூட வென்று கூட எனக்கு முழுமையா அது தெரியாதது. அப்படி வந்து எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
சரி, வெற்றி மகாபாரதம்லாம் குறிப்பிட்டதுனால அஸ்திரம் பிரம்மாஸ்திரம்லாம் சொல்லுவாங்கல்ல, மிகப்பெரிய இந்த வெற்றிக்கு பாஜக கூட்டணியோ அல்லது இந்தியா கூட்டணியோ வெற்றி உறுதி என்று நீங்கள் கருதினால் அதனுடைய தேர்தல் களத்திலே அவர்கள் ஏவிய பிரம்மாஸ்திரம் என்று எதை கருதுகிறீர்கள்?
பிரம்மாஸ்திரம் என்பது இப்ப பிஜேபி பொறுத்தவரையிலும் அவங்க பிஜேபி சார்பாக வந்திருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து தொடர்ந்து எங்க மேல சொல்றது முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் அப்படிம்பாங்க. நாங்க வந்து இஸ்லாமியர்களை, அதாவது அவர்கள் இந்தியர்கள், அவர்கள் வந்து இந்திய நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்ற அடிப்படையில் நாங்க பார்க்கிறோம். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலா தெரியாமல்ல, அவங்க சொன்ன எல்லாமே கடந்த காலங்கள்ல 80-20 போட்டின்லாம் சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க மகாபாரதத்துல 5 இடம் கேட்டோம், நாங்க 3 தான் கேட்கிறோம், அயோத்தி காசி வாரணாசி கேட்கிறோம், இப்படியெல்லாம் சொல்லி ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க வந்து அந்த பிரச்சாரத்தில் முழுமையாக ஒரு இந்துத்துவா என்று சொல்லக்கூடிய ஒரு வெறித்தனமான ஒரு உணர்வை உருவாக்கிட்டாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருங்களேன், பாகிஸ்தான்ல காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கப்புறம் அதையும் தாண்டி அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருந்தது. அதாவது அப்படி ஒரு சூழ்நிலை பாகிஸ்தான்ல இருக்காது. நம்மை பொறுத்தவரையில் எல்லையில் பாகிஸ்தானாக இருந்தாலும் சீனாவாக இருந்தாலும் இந்தியாவை ஆக்கிரமிக்கிறது என்றால் அந்த எதிர்ப்பு என்று சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் ஒரே நாடாதான், அது இலங்கையாக இருந்தாலும் பூட்டானாக இருந்தாலும் ஒன்னா தான் பார்க்கிறோம். நான் பழைய நிகழ்ச்சிகள்லாம் கூட சொல்லியிருக்கேன், ஆக்கிரமிப்பு என்று யார் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டியது இந்தியனாக எங்களுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய பிரம்மாஸ்திரம் இல்லை, எல்லா அஸ்திரமும், அது மாண்பமை மோடி, மாண்பமை அமித்ஷா, மாண்பமை நிர்மலா சீதாராமன், எல்லோரும் ஒரே ஆயுதம் தான். இந்துக்களை ஒருங்கிணைக்கிற பணியில் முழுமையாக என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனை பிரச்சாரங்களையும் முன்வைத்து செய்தார்கள். அது ஒருவேளை அந்த வடநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உணர்வை ஊட்டியிருக்குமோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது.
நம்மோடு இந்த அமர்விலே திமுகவினுடைய செய்தி தொடர்பு செயலாளர் முன்னாள் துணைவேந்தர் சபாபதி மோகன் இணைந்திருக்கிறார். அதே போல் அரசியல் விமர்சகர்கள் திரு ராமசுப்ரமணியம், திரு கலை இணைந்திருக்கிறார்கள். பாஜகவிலிருந்து திரு டால்பின் ஸ்ரீதர் இணைந்திருக்கிறார். விசிகவிலிருந்து திரு வன்னியரசு இணைந்திருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். நான் திரு சபாபதி மோகன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். மீண்டும் நிறைய கருத்து கணிப்புகள் வருகின்ற பொழுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். 2 கருத்து கணிப்புகளே இந்தியா கூட்டணிக்கான பெரும்பான்மை சொல்லியிருக்கிறார்கள். 2-3 கருத்து கணிப்புகளிலே பாஜக கூட்டணி பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கணித்திருக்கிறார்கள். தங்கள் பார்வை?
அது கருத்து கணிப்பு என்பது ஒரு சிஸ்டம். அதை முழுவதுமாக புறக்கணிப்பதற்கு நான் விரும்பவில்லை. முழுமையாக ஏற்க முடியுமா என்பதும் தெரியாது. ஆனாலும் இன்றைய சூழ்நிலையில் அதை ஏற்றுக்கொண்டு பேசுகிற நிலையில் உங்கள் முன்னாலே இருக்கிறேன் நான். நீங்க ரொம்ப அழகா தேர்தல் யுத்தம்னு கொடுத்துருக்கீங்க. பெரும்பாலும் தொலைக்காட்சிகள் எல்லாம் தேர்தல் திருவிழா, ஜனநாயக பெருவிழா அப்படின்னு தான் போடுவாங்க. ஆனா நீங்க யுத்தம்னு சொல்லியிருக்கீங்க, எலக்டோரல் பேட்டில். கரெக்டு தான். ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்கு, சமூக நீதியை காப்பாற்றுவதற்கு, மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுவதற்கு நடைபெற்ற யுத்தம், நடைபெற்று கொண்டிருக்கிற யுத்தம். யுத்தத்தின் முடிவு 4ஆம் தேதி தெரியும். இப்ப கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் பார்த்தால் கிட்டத்தட்ட மாண்பமை பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு மீண்டும் வரும் என்கிற சூழ்நிலை பெரும்பான்மையாக ஒரு 5 கருத்து கணிப்புகளில் 350 இடங்களுக்கு மேல் வரும் என்று தெரிகிறது. எதிர்பார்த்த அளவிற்கு இந்தியா கூட்டணி வர முடியவில்லை என்பது கருத்து கணிப்பில் வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நற்சான்றினை மக்கள் வழங்கி கிட்டத்தட்ட 1-2 தொகுதிகள் வராது என்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதுவும் தேர்தல் முடிவு தான் நமக்கு தெரியும். ஏன்னா அது 1% 2%ங்கிறப்ப அது எப்படின்னு தெரியாது. இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் 360, 370, 380 எல்லாம் அவங்க சொல்றப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம 39 36 38 என்று சொல்லக்கூடிய இந்த வெற்றி என்பது மாண்பமை முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. அதையும் தாண்டி காலை மாலை மதியம் என்று ஒரு நாளைக்கு 10 நிகழ்ச்சிகளிலே பேசிய மாண்பமை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்பதை நான் தொடக்கத்தில் பதிவு செய்கிறேன். அடுத்து நீங்க என்ன கேள்வி கேட்கிறீங்களோ அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன்.
இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய கூட்டமும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஒருவேளை யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலை வந்தால் கூட பாஜக ஆதரவை கேட்டாலும் நாங்கள் நிச்சயமாக கொடுக்க மாட்டோம் என்று திரு டிஆர் பாலு தெரிவித்திருக்கிறார். இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்திலே நம்பிக்கையோடு தலைவர்கள் இன்றைக்கு கூடினார்கள். அடுத்து யார் பிரதமர், பொது செயல் திட்டம் இல்லது அமைச்சரவை குறித்தெல்லாம் பேசப்படலாம் என்கிற நிலையில்தான் இன்றைக்கு வாக்குப்பதிவு நிறைவு பெறுவதற்கு முன்பாக ஒரு கூட்டத்தை, ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அப்படி நம்பிக்கையோடு கூடிய தலைவர்களுக்கு இந்த கருத்து கணிப்புகள் நம்பிக்கையை இன்னும் ஒரு நம்பிக்கையை குலைப்பதாக இருக்கிறதா, இல்லை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறதா?
அது இன்னமும் நம்பிக்கை இருக்கிறது. 4ஆம் தேதி முடிவுகள் வருகின்ற வரை நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும். இப்ப பிஜேபி சார்பில் கூட என்ன செய்வாங்க, 2 3ன்னு சொல்றாங்க, நாங்க 15 சீட்டு ஜெயிப்போம், தமிழ்நாட்டில் வந்து 18 சீட்டு 20 சீட்டு ஜெயிப்போம் பிஜேபி கூட்டணின்னு சொல்ற அந்த நம்பிக்கை எப்படி இருக்கிறதோ அது போல எங்களுக்கும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து இருக்கும். அந்த அடிப்படையில் தான் கழகத்தின் பொருளாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் அதுக்கு தான் சொன்னேன், நானே இந்த முடிவுகள் அடிப்படையில் நாம் பேசுகிற பொழுது நாம் எதிர்பார்த்த வெற்றியினை அடைய முடியவில்லையோ என்ற வருத்தம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மாண்பமை TR Balu அவர்களுடைய அந்த நம்பிக்கையும் அங்கே இடம்பெறுகிறது.
சரி, நம்பிக்கை சார் தொடருங்க தொடருங்க, முடிங்க.
இதனால சொல்லு, அதாவது என்ன நம்பிக்கை, மனிதனுக்கு வாழ்க்கையில நம்பிக்கை தானே, நம்பிக்கையோடு தானே நம்ம பயணிக்கிறோம். யுத்தம்னு சொல்லிட்டீங்க, அதனால யுத்தத்துல நீங்க பழைய மகாபாரதம் அதுல காட்டுவாங்க பாருங்க, அப்படி இது மோதும் அது மோதும் இது மோதும், கடைசி ஒரு ஆயுதத்துல கூட வென்று கூட எனக்கு முழுமையா அது தெரியாதது. அப்படி வந்து எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
சரி, வெற்றி மகாபாரதம்லாம் குறிப்பிட்டதுனால அஸ்திரம் பிரம்மாஸ்திரம்லாம் சொல்லுவாங்கல்ல, மிகப்பெரிய இந்த வெற்றிக்கு பாஜக கூட்டணியோ அல்லது இந்தியா கூட்டணியே வெற்றி உறுதி என்று நீங்கள் கருதினால் அதனுடைய தேர்தல் களத்திலே அவர்கள் ஏவிய பிரம்மாஸ்திரம் என்று எதை கருதுகிறீர்கள்?
பிரம்மாஸ்திரம் என்பது இப்ப பிஜேபி பொறுத்தவரையிலும் அவங்க பிஜேபி சார்பாக வந்திருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து தொடர்ந்து எங்க மேல சொல்றது முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் அப்படிம்பாங்க. நாங்க வந்து இஸ்லாமியர்களை, அதாவது அவர்கள் இந்தியர்கள், அவர்கள் வந்து இந்திய நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்ற அடிப்படையில் நாங்க பார்க்கிறோம். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலா தெரியாமல்ல, அவங்க சொன்ன எல்லாமே கடந்த காலங்கள்ல 80-20 போட்டின்லாம் சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க மகாபாரதத்துல 5 இடம் கேட்டோம், நாங்க 3 தான் கேட்கிறோம், அயோத்தி காசி வாரணாசி கேட்கிறோம், இப்படியெல்லாம் சொல்லி ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க வந்து அந்த பிரச்சாரத்தில் முழுமையாக ஒரு இந்துத்துவா என்று சொல்லக்கூடிய ஒரு வெறித்தனமான ஒரு உணர்வை உருவாக்கிட்டாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருங்களேன், பாகிஸ்தான்ல காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கப்புறம் அதையும் தாண்டி அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருந்தது. அதாவது அப்படி ஒரு சூழ்நிலை பாகிஸ்தான்ல இருக்காது. நம்மை பொறுத்தவரையில் எல்லையில் பாகிஸ்தானாக இருந்தாலும் சீனாவாக இருந்தாலும் இந்தியாவை ஆக்கிரமிக்கிறது என்றால் அந்த எதிர்ப்பு என்று சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் ஒரே நாடாக தான், அது இலங்கையாக இருந்தாலும் பூட்டானாக இருந்தாலும் ஒன்னா தான் பார்க்கிறோம். நான் பழைய நிகழ்ச்சிகள்லாம் கூட சொல்லியிருக்கேன், ஆக்கிரமிப்பு என்று யார் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டியது இந்தியனாக எங்களுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய பிரம்மாஸ்திரம் இல்லை, எல்லா அஸ்திரமும், அது மாண்பமை மோடி, மாண்பமை அமித்ஷா, மாண்பமை நிர்மலா சீதாராமன், எல்லோரும் ஒரே ஆயுதம் தான். இந்துக்களை ஒருங்கிணைக்கிற பணியில் முழுமையாக என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனை பிரச்சாரங்களையும் முன்வைத்து செய்தார்கள். அது ஒருவேளை அந்த வடநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உணர்வை ஊட்டியிருக்குமோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது.